வாழ்க்கையில் ஒரு நிமிஷத்துக்கு அரை எழுபதுலேருந்து எழுபத்தஞ்சி முறை இதயம் நமக்கு துடிக்குது. நம்ம மொத்த வாழ்நாளில் சிக்ஸ் பில்லியன் டைம்ஸ் இதயம் துடிக்குமா. இதயம் வந்து துடிச்சிக்கிட்டே இருக்குது. அதுக்கு போகிற ரத்த குழாயில் இதயத்துலேருந்து பெரிய ரத்த குழாய் அயோட்டாங்கிறது வெளியில் வந்து உடம்புக்கு வந்து ரத்தத்தை கொடுக்குது. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே right coronary, left coronary artery அப்படி அப்படின்ட்டு ரெண்டு ஆர்ட்ரி வந்து இதயத்துக்கு வந்து பிளட் சப்ளை பண்ணுது. அதில் வந்து அடைப்பு ஏற்படலாம். அடைப்பு ஏற்பட்டதுன்னா இதயத்தோட சதை வந்து கருப்பாகி இன்ஃபார்க்ஷன் ஆகிட்டு இறந்துடும், மயோகார்டியல் இன்ஃபார்க்ஷன். இதயத்தில் அந்த இதய மாரடைப்பு வராமல் தடுக்கிறது என்னென்ன காரணங்களால் இதய மாரடைப்பு வருது, அதை நம்ம எப்படி தடுக்கலாங்கிறத பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். மாரடைப்புங்கிறது எப்போ வேணாலும் யாருக்கு வேணாலும் எந்த வயசில் வேணாலும் ஏற்படலாம். அதுக்கு அதிகமான சர்க்கரை அளவு, டயபெட்டிஸ், ஹைப்பர் டென்ஷன், அதிகமான கொழுப்பு மட்டும் இல்லாமல் சின்ன வயசில் கூட அந்த கரோனரி ஆர்டரியில் சின்ன சின்ன அனாமலிஸ் இருக்கிறதுனால கூட மாரடைப்பு வரும். மண்டே மார்னிங் சின்ரோம், நம்ம வந்து வாரம் ஃபுல்லாக ஆறு நாள் உழைச்சிட்டு சனிக்கிழமை ஃபுல்லாக ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஞாயிற்றுக்கிழமை ஃபுல்லாக ரெஸ்ட் எடுத்துகிட்டு திருப்பி மண்டே வந்து வேலைக்கு வந்து ஹரிபரியாக ஹரிபரியாக ஒரு வாரத்தோட பலு ஃபுல்லாக மண்டே மார்னிங் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணி ஏஞ்சி மண்டே மார்னிங் தான் அதிகமாக Heart attack வரும். அதே மாதிரி நியூ இயர் சீசனில் கிறிஸ்மஸ் அப்போ அதிக பஃபே சிஸ்டத்தில் நம்ம அதிகமாக சாப்பிட்றது, நியூ இயருக்கு சாப்பிட்றது, நியூ இயர் ஈவ் இதை சாப்பிட்டுட்டு பார்க்கும்போது ஜனவரி பிப்ரவரி மாதங்களில் Heart attack அதிகமாக வருது. ஸோ இந்த Heart அட்டாக்குங்கிறது இதயத்துக்கு போகிற ரத்த குழாயில் அடைப்பு முழுசாக ஹண்ட்ரட் பர்சன்ட் ஏற்பட்டு பாதிப்பு ஏற்படுறதுனால இதயம் வந்து இறந்து விடுகிறது. அது வந்து எப் பல விதங்களில் வந்து ரீட்ரோஸ்டர்னல், நெஞ்சுக்கு நேர் பின்புறம் வலி, ஸ்குவீசிங் டைப் ஆஃப் பெயின், வேர்த்து கொட்டுறது, severe fatigue, severe sweating, left காது, லெஃப்ட்டு தாடை, லெஃப்ட் பல்லு இதெல்லாம் வலிக்கிறது, left shoulder, left hand radiating pain வர்றது, un sudden loss of consciousness, திடீர்னு ஃபெயிண்டிங், டிசினஸ், மயங்கி கீழே விழுவுறது, இதெல்லாம் Heart அட்டாக்கோட அறிகுறிகள். கண்ணில் இந்த கண்ணில் பாருங்கள், கண்ணை சுற்றி ஒரு கொரு கொழுப்பு வளையம் தெரியுது, ஆர்கஸ் செனிலிஸ்ன்ட்டு. பரம்பரை பரம்பரையாக இந்த இது வந்து வெளியிலேருந்து ஒருத்தன் மனுஷங்குள்ள கொலஸ்ட்ரால் வந்து முந்நூறுக்கு மேலே இருக்குது, முந்நூற்றம்பதுக்கு மேலே இருக்குது அப்படின்னு வெளியிலேருந்தே நம்ம செக் பண்ணி சொல்கிறதுக்கு எக்ஸ்டர்னல் சயின்ஸ் இதெல்லாம் டாக் டாக்டர்ஸ்க்கு இது தெரியும். இந்த மாதிரி கண்ணை சுற்றி ரவுண்டாக இருக்கிறது கொலஸ்ட்ரால், ஹைப்பர் கொலஸ்ட்ராலெமியா, நம்ம உடம்புல ஹை கொலஸ்ட்ரால் இருக்குது, நமக்கு Heart attack வரும் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு எவிடன்ஸ்.
இந்த படத்தில் பார்க்குறீங்க, கண்ணை சுற்றி திப்பி திப்பியாக மஞ்சள் கலரில் திட்டு திட்டாக இருக்குது. இதுக்கு பேர் ஜாந்தலிசம்னு பேர். இது கொலஸ்ட்ரால் அதிகமாக ஏறுறதுனாலையோ ஹை டிஜிஎல் ட்ரைக்ளிசரைட்ஸ் ஏறுறதுனாலையோ வருது. இது மாதிரி காலில் கணுக்காலுக்கு பின்னாடி இதே மாதிரி டெபாசிட் இருக்கும். முழங்கையில் வந்து இது மாதிரி டெபாசிட்ஸ் இருக்கும். இதெல்லாம் கொலஸ்ட்ரால் டெபாசிட்ஸ். இந்த மாதிரி இருந்ததுன்னா அந்த பேஷண்ட் உடம்புல அதிகமான கொலஸ்ட்ரால் இருக்குன்னு அர்த்தம். அவங்களுக்கு மாரடைப்பு வருவதற்கான சான்ஸ் அதிகமாக இருக்குன்னு அர்த்தம். இந்த மாதிரி இருக்கவங்க கூட கொலஸ்ட்ரால் இல்லைன்னு மிஸ் பண்ணிடக்கூடாது. வெளியிலேருந்தே நம்ம கண்டுபிடிச்சிட்டு நமக்கு Heart attack ஏற்பட வாய்ப்பு உண்டாங்கிறத பற்றி கண்டுபிடிச்சிட்டு அதுக்கு உரிய வராமல் தடுக்கிறதுடைய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள், மருத்துவத்தை நம்ம மேற்கொள்ளணும். சிகரெட் சிகரெட் வந்து இதயத்தில் வந்து இதயத்துக்கு போகிற ரத்த குழாய் ரைட் கரோனரி லெஃப்ட் கரோனரின்னு ரெண்டு ஆர்ட்ரி இருக்குது. அந்த ரெண்டு ஆர்ட்ரியில் இருக்கக்கூடிய ரத்த குழாய் நாளத்தில் உள்ள எண்டோத்தீலியல் செல்ஸ் இருக்குது. இந்த சிகரெட் என்ன பண்ணுதுன்னா வர வர சொர சொரன்னு அந்த எண்டோத்தீலியல் செல்ஸை டேமேஜ் பண்ணிவிட்டு இதயத்தில் இருக்க ரத்த நாளங்களை லிப்பிட்ஸு, பிளேட்லெட்ஸு, எல்லா டபிள்யூபிசி, மேக்ரோஃபேஜஸ் எல்லாம் அடைஞ்சு ஒரு பிளேக் ஃபார்மேஷன் உண்டு பண்ணுறதுக்கு இந்த உலகத்திலே மோசமான ஒரு காரணம், மாரடைப்புக்கு மிக முக்கியமான காரணம் ஸ்மோக்கிங். கேன்சர்லாம் வர்றது வந்து சிக்ஸ்டீஸ் செவன்ட்டீஸில் வந்ததுன்னா தேர்ட்டிஸ் ஃபார்ட்டிஸ் ஃபிஃப்டிஸ்லேயே அதிக அளவில் மாரடைப்பு வருது. இந்த cigarette smoking, beedi, ganja, tobacco products, Hans, Pan Parag இதனால் வந்து அதிக அளவில் மாரடைப்பு ஏற்படுகிறது. ஸோ சிகரெட்டு தான் மிக மோசமான மாரடைப்பு ஏற்படுத்துகிற காரணி. ஸ்மோக்கிங் ஸ்மோக்கிங் கில்ஸ் வித் கேன்சருங்கிறத விட smoking kills with first myocardial infarction, அதுக்கு நெக்ஸ்ட்டு தான் கேன்சர். ஸோ வாழ்க்கையில் நம்ம ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாகவே இருக்கிறது, எப்போதும் ஹாப்பியாக இல்லாமல் ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாகவே இருக்கிறது, அதிகமான உணர்ச்சி, அதிகமான கோபம், அதிகமான கத்தல். இந்தியா சிக்ஸ் அடித்து ஒரு மேட்ச்சில் ஜெயிக்குது, கத்துறாங்க. ஸ்டேடியத்தில் வந்து ஒருத்தன் வந்து எமோஷ்னல் அவுட் பிரேக்கில் Heart attack வந்து அது வந்து பொட்டன் வாசோ கன்ஸ்ட்ரிக்ஷன், அந்த வெசல்ஸு இதயத்துக்கு போகிற ரத்த குழாயில் திடீர்னு வந்து அந்த ரத்த குழாயை வந்து அவங்க சந்தோஷத்தினாலேயோ துக்கத்தினாலேயோ சிரிக்கிறதுனால அழுகுறதுனாலையோ ஏதோ ஒரு பாதிப்பினாலேயோ ஸ்ட்ரெஸ் அண்ட் ஸ்ட்ரெயினில் Heart attack ஏற்படும். ஸ்ட்ரெஸ் இல்லாமல் நம்ம வாழணும். Heart attack வராமல் ஸ்ட்ரெஸ் இல்லாமல் வாழணும். ஸோ முதல்ல இருக்கிறது நார்மல் கரோனரி ஆர்ட்ரி. ரெண்டாவது இருக்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக சிகரெட் ஸ்மோக்கிங்லேயோ இல்லை கொலஸ்ட்ரால் இருக்கவங்களுக்கோ இல்லை அதிகமான சர்க்கரை வியாதி டயபெட்டிஸ் வந்து இந்த மாதிரி ஆட்டோமேட்டிக்காக மட் கொலஸ்ட்ரால் கூட இருக்கோ இல்லையோ இந்த மாதிரி அத்ரோஸ்க்ளோரோசிஸ் அந்த இரத்த குழாயில் படிப்படியாக கொழுப்படைவதை உறுதி செய்கிறது. உறுதி செய்து இந்த மாரடைவு மாரடைப்பு ஏற்படுவதை உறுதி செய்கிறது. அதிக ஹைப்பர் டென்ஷன், அதிகமான பிபி ஒன் ஃபார்ட்டி நைன்ட்டிக்கு மேலே இருக்குது, ஒன் டுவெண்ட்டி எயிட்டிக்கு மேலே இருக்குன்னா முறையான கண் தொடர்ச்சியான மருத்துவம் செய்தால் இந்த மாதிரி அந்த இதயத்துக்கு போகிற ரத்த குழாயில் அடைப்பு ஏற்படுவதை தடுக்கலாம். டயபெட்டிஸை கண்ட்ரோல் செய்ய வேண்டும். சர்க்கரை வியாதியை நாம் கட்டுக்குள் வைக்க வேண்டும். ஹைப்பர் டென்ஷன்ற ரத்த கொதிப்பு வியாதியை கண்ட்ரோலில் வைக்க வேண்டும். ஸ்ட்ரெஸ் அண்ட் ஸ்ட்ரெயின், அதிக இரத்த கொழுப்பு இருப்பதை கண்ட்ரோலில் வைக்க வேண்டும். ஸோ கொழுப்பில் வந்து H D L, L D L, triglycerides, total cholesterols, விஎல்டிஎல்னு அஞ்சு டைப் இருக்குது. இதில் வந்து எல்டிஎல் கொலஸ்ட்ரால்ஸில் வந்து நூறுக்கு மேலே போகும்போது அது வந்து இது அதான் கெட்ட கொலஸ்ட்ரால், பேடு கொலஸ்ட்ரால். இதயத்தில் இருக்க ரத்த குழாயில் போன படத்தில் வந்து நம்ம காமிச்சோம், இதயத்தில் இருக்கிற ரத்த குழாயில் கொழுப்பு அடையுது, இந்த மாதிரி கொழுப்பு அடையுதுன்னு நம்ம பார்த்தோம். இந்த எல்டிஎல் கொலஸ்ட்ரால் தான் இந்த இடத்துல அடையுது. அது மாதிரி எல்டிஎல் கொலஸ்ட்ரால் வந்து மிக மிக மோசமான ஒரு கொலஸ்ட்ரால். கடவுள் வந்து ஒரு பக்கம் கெட்டதை வச்சாருன்னா இன்னொரு பக்கம் நல்லது ஹெச்டிஎல் கொலஸ்ட்ரால் வச்சுருக்காரு. அந்த ஹெச்டிஎல் கொலஸ்ட்ராலுங்கிறது ஹை டென்சிட்டி கொலஸ்ட்ரால். அது அந்த அதிகமாக இருக்கணும். அது வந்து ஒரு ஸ்கேவஞ்சர் போல் நம்ம சாப்பிட்ற சாப்பாடு இருக்க கொலஸ்ட்ரால்லாம் வயிற்றுலேருந்து கல்லீரலுக்கு போயிட்டு கல்லீரலேருந்து பிளட்டை கலந்து ரத்தத்துலேருந்து இதயத்தில் இருக்கிற ரத்த தமனிகளில் போயிட்டு அந்த எல்டிஎல் கொலஸ்ட்ரால்லாம் அடையுது. ஹெச்டிஎல் கொலஸ்ட்ராலும் அங்கே போகுது. போயிட்டு அந்த மாதிரி அடையிற கெட்ட கொலஸ்ட்ராலை திருப்பி பழையபடி வா வான்னு கூப்பிட்டு வந்து கல்லீரலுக்கு கூப்பிட்டு வந்து இட்ஸ் வந்து picking up and packing up bad cholesterol. ஹெச்டிஎலோட வேலை ரிவர்ஸ் டிரான்ஸ்போர்ட்டு. இதயத்தில் போய் ரத்த தமனிகளில் இருக்கக்கூடிய கெட்ட கொலஸ்ட்ரால் அடைஞ்சதை திருப்பி கல்லீரலுக்கு பிக் பண்ணிவிட்டு பிக்கப் பண்ணிவிட்டு பேக்கப் பண்ணிவிட்டு வந்து இங்கே ப்ராசஸ் பண்ணுது. கல்லீரலில் ப்ராசஸ் பண்ணி கல்லீரலில் பைல் வழியாக எலிமினேட் பண்ணுறது தான் ஹெச்டிஎல் கொலஸ்ட்ராலோட வேலை. ஸோ மாரடைப்பு வராமல் இருக்கணும்னா நம்ம ஹெச்டிஎல் கொலஸ்ட்ராலோட value more than fifty M G per decilitre இருக்கணும். மோஸ்ட் ஆஃப் the இந்தியன்ஸ்க்கு HDL cholesterol வந்து இருபது முப்பது லெஸ் தென் டுவெண்ட்டி தான் இருக்குது. இது வந்து significant independent risk factor for stroke, myocardial infarction வர்றதுக்கு சமம். எப்படி ஒரு பத்து சிகரெட் ஒரு நாள் ஒரு பாக்கெட் ஒருத்தன் அடிக்கிறான், ரெண்டு சிகரெட் அடித்தாலும் மாரடைப்பு வந்துருமோ, அதுக்கு ஈக்குவலான அளவு நல்ல கொலஸ்ட்ரால் கம்மியாக இருக்கிறதுனால மட்டும் பல லட்சம் பேர்த்துக்கு பல கோடி பேர்த்துக்கு இந்த உலகத்தில் Heart attack வருது. நல்ல கொலஸ்ட்ராலை இம்ப்ரூவ் பண்ணி மாரடைப்பு வராமல் இருக்கிறதுக்கு நாம் என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறதும் என்ன முறையில் டயட் சாப்பிட்றங்கிறதும் பின்னாடி வர ஸ்லைடில் நான் காமிக்கிறேன். ஸோ டோட்டல் கொலஸ்ட்ரால் வந்து இரநூறுக்குள்ளே இருக்கணும். எல்டிஎல் கொலஸ்ட்ரால் ஒன் தேர்ட்டிக்கு மேலே ஒன் தேர்ட்டிக்கு மேலே போகக்கூடாது. H D L cholesterol more than fifty இருந்தால் தான் நமக்கு மாரடைப்பு வராது. ஸோ நம்ம உணவு பழக்க வழக்கங்களில் அதிகமாக இந்த ரெட் மீட்டு, சிவப்பு கலரில் மட்டன், அதிகமாக பீஃப், அதிகமாக இந்த போர்க், இந்த மாதிரி கொலஸ்ட்ரால் அதிகமாக உள்ள ரெட் மீட், சிவப்பு கலர் கறி, ஒயிட் மீட் வந்து ஓரளவுக்கு நல்லது பண்ணும் ஹார்ட்டுக்கு. ரெட் மீட் வந்து டெட்லி டேஞ்சரஸ். அதை வந்து அதில் வந்து அதிக அளவு அடர் கொழுப்பு, சேச்சுரேட்டட் ஃபேட் இருக்கிறதுனால நமக்கு மாரடைப்பு வந்து நம்ம உயிரிழக்க நேரிடும்.
அதுமாதிரி முட்டையோட யோக், இது வந்து கொலஸ்ட்ரால் பாம்னு சொல்கிறாங்க. யோக்கை வந்து நம்ம தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த யோக் ஃபுல்லாக அதிகமாக எல்டிஎல் கொலஸ்ட்ரால் இருக்குது. சில சமயம் எல் இதை யோக்கை வந்து அதிகமாக சாப்பிடாம முட்டையோட ஒயிட் மட்டும் சாப்பிட்றது, முட்டை ஒயிட்டில் மட்டும் நம்ம ஆம்லேட் சாப்பிட்றது மிக சால சிறந்தது. அது மாதிரி பாம் ஆயில், பாம் ஆயில் சாப்பிட்றவங்களுக்கு அதிக அளவில் மாரடைப்பு ஏற்படும். ஒரு ஊரில் ஒரு கேம்ப் போட்டிருக்கும்போது ஒரு நூறு பேர்த்துக்கு இசிஜி எடுக்கிறோம். ஒரு பாட்டியம்மா வந்து அந்த ஸ்கூல் கேம்ப் நடக்கிற ஸ்கூலில் வேலை செய்கிறாங்க. அவங்களுக்கு மட்டும்தான் நூறு பேர்த்தில் ஒரே ஒரு அம்மாவுக்கு மட்டும்தான் ஆஞ்சினா சிஏடி அறிகுறி இசிஜியில் தெரியுது. அதுக்கு காரணம் என்னன்னு நீங்கள் சொல்லுங்கள். பால்வாடியில் சமைக்கிறதுக்கு பயன்படுத்துகிற பாம் ஆயில் அவங்களுக்கு ஈஸியில் அவைலபிள். அதை எடுத்துகிட்டு போய்ட்டு ஈஸியாக அவங்க வீட்டில் சமைச்சு பாம் ஆயில் அதிகம் அதிகமாக யூஸ் பண்ணுறதுனால அவங்களுக்கு வந்து Heart attack வருது. பாம் ஆயில், அந்த குர்குரே சிப்ஸு, லேஸ் சிப்ஸு, இது மாதிரி டிரான்ஸ் ஃபேட்ஸ் உள்ள கொழுப்பு உள்ள அமிலங்களில் நம்ம சாப்பிடும்போது நம்ம இதயம் வந்து சீக்கிரம் கெட்டு போயிடுது. பாம் ஆயில் மட்டும் இல்லை, ஹைட்ரஜனேட்டட் ஆயில்ஸு, டிரான்ஸ் ஃபேட் உள்ள ஆயில்ஸு, டிரான்ஸ் ஃபேட் உள்ள இந்த ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ், குர்குரே, இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் அதிகமாக சாப்பிட்றதுனால அந்த ஆயிலில் பொரிக்கப்பட்ட உணவுகளால் இதயத்தில் இருக்கிற ரத்த தமனிகள் அடைப்பு ஏற்பட்டு மாரடைப்பு ஏற்படும். ஸோ இதயம் இதயத்தில் இருக்கிற இந்த ரத்த குழாயை வந்து நம்ம ஹேல் அண்ட் ஹெல்த்தியாக ரெகுலர் வாக்கிங் பண்ணிட்டு ஆயில், இந்த சர்க்கரை வியாதினால சர்க்கரையோட அளவு, ரத்த சர்க்கரை அளவோட, ரத்த பிபியோட அளவுலாம் கண்ட்ரோல் வச்சுருக்கும் போது நல்லா முழுசாக ஓப்பன் ஆகி Heart attack வராமல் ஒரு என்டியூரன்ஸ் கெப்பாசிட்டியோட நம்ம ஹார்ட்டு இந்த சிரம திறமையாக செயல்படும். ரெண்டாவது இருக்க கீழே இருக்க படத்தில் அதிகமாக கொழுப்பு சாப்பிட்றதுனால, டிரான்ஸ்ஃபேட் சாப்பிட்றதுனால, பாம் ஆயில் சாப்பிட்றதுனால, ரெட் மீட் சாப்பிட்றதுனால நம்ம ஹார்ட் ஏன் டேமேஜ் ஆகுதுங்கிற படம் இது. டயபெட்டிஸ் ஹைப்பர் டென்ஷனால டேமேஜ் ஆயிரும், மாரடைப்பு வரும். இதெல்லாம் வராமல் தடுக்கிறதுக்கு நம்ம கிரீஸ், இத்தாலி, அந்த மாதிரி மெடிட்ரேனியன் ட யூரோப்புக்கும் ஆப்பிரிக்கன் கண்ட்ரி கண்ட்ரியில் மெடிட்ரேனியன் சீன் ஒன்று இருக்குது. அதில் மெயினான கண்ட்ரிஸ் இத்தாலி, கிரீஸ். அந்த கிரீஸில் வந்து சாப்பிட்ற வந்து நிறைய வந்து ஆலிவ் எண்ணெய் பயன்படுத்துவாங்க. ஆலிவ் எண்ணெய், ஃபிஷ்ஷு, இந்த மாதிரி நிறைய வெஜிடபிள்ஸ், ஃப்ரூட்ஸு, நட்ஸு, இது மாதிரி ஹெச்டிஎல் கொழுப்பை இன்க்ரீஸ் பண்ணுற மாதிரி அதிகமான உணவுகளையும், தக்காளி, அதிகமான ரெகுலர் வாக்கிங்கும் பண்ணுற உணவு முறைக்கு பேர் மெடிட்ரேனியன் டயட், மத்திய தரைக்கடல் உணவு. நிறைய ஆலிவ் ஆயிலை நம்ம உணவில் நம்ம சேர்த்துக்கணும். அதே மாதிரி பீனட் ஆயிலில் உடம்புல நல்ல கொழுப்பு ஹெச்டிஎல் ஏற்றிட்டு கெட்ட கொழுப்பு குறைக்கிற தன்மை கடலை எண்ணெயில் இருக்குது. கடலை எண்ணெயும் நம்ம ஹார்ட்டுக்கு சிறந்த எண்ணெய்.
அது மாதிரி மஸ்டர்ட் ஆயில், கடுகு எண்ணெயும் நம்ம உடம்புல நல்ல கொழுப்பை ஹெச்டிஎல்லை ஏற்றி கெட்ட கொழுப்பு எல்டிஎல்லை குறைக்கிற தன்மை கடுகு எண்ணெய்க்கும் இருக்குது. இது மாரடைப்பை தடுக்கும். ஸோ மெடிடரேனியன் டயட்டில் மெயினாக ஒரு கார்டியாலஜி புக்கில் சொல்கிறான், one twenty five grams one ounce of பாதாம் பருப்பு டெய்லி சாப்பிடும்போது Heart attack வராது அப்படின்னு சொல்கிறான். Heart அட்டாக்கில் இந்த பாதாம் பருப்பில் ஹெச்டிஎல் கொலஸ்ட்ராலை ஏற்படுது இன்க்ரீஸ் பண்ணுற தன்மை இருக்குது. அது ம அது மட்டும் இல்லை, பிஸ்தா, வால்நட்டு, பல எல்லா நட்ஸும் நமக்கு நல்ல கொழுப்பை ஏற்றி Heart attack வருவதை தடுக்குது. இதில் மெடிடரேனியன் டை டயட்டில் ஒரு அங்கம். மெடிடரேனியன் டயட்டில் நிறைய வெஜிடபிள்ஸ், கேரட்டு, ஒரு capsicum, capsicum daily prevents heart attack. Carrot, cauliflower, beans, இந்த கா ப்ரக்கோலி, பெப்பர், ஆனியன், வெள்ளரி பிஞ்சு, இது மாதிரி பல விதமான வெஜிடபிள்ஸை நம்ம வயிற்றில் போடும்போது, நிறைய நார்ச்சத்து உள்ள உணவுப் பொருட்களை சாப்பிடும்போது நம்ம உடம்புல உள்ள கட் பாக்டீரியா லெவல் இன்க்ரீஸ் ஆகிடுது, ஹெச்டி லெவல் இன்க்ரீஸ் ஆகிட்டு மாரடைப்பு வருவதை தடுக்குது. நிறைய lot of plenty of fruits சாப்பிட்ணும். ஃப்ரூட்ஸில் வந்து கிரேப்ஸு, கிரேப்ஸில் வந்து ரெட் ஒயின் வந்து மிக மிக முக்கியம். இது அமெரிக்காலையும் வந்து க சிக்கன் அதிகமாக சாப்பிட்றாங்க. அங்கே வந்து மா மாரடைப்புனால ஏற்படும் மரணங்கள் அதிகம். ஃப்ரான்ஸ்லேயும் வந்து சிக்கனை வந்து பாப்கார்ன் வறுக்கிற மிஷினை முழுசாக வறுத்து குக் பண்ணி சாப்பிட்றாங்க. அங்கே மாரடைப்போட ரேட் அதிகம். ஃப்ரான்ஸில் வந்து a lot of consumption of wine, red wine வந்து ஹெச்டிஎல் இன்க்ரீஸ் பண்ணுற தன்மை இருக்குது. கிரேப்ஸும் கிரேப்ஸ்லேருந்து வரோட red wine, apple, avocado, avocado ஃபுல்லாக ஹெச்டிஎல் பண்ணுறதுல நல்ல கொலஸ்ட்ரால் இருக்குது. ஸோ ஃப்ரூட்ஸ் நம்ம சாப்பிடும்போது ஃப்ரூட்ஸ் இருக்கிற சத்து மட்டும் இல்லாமல் அது வந்து ஃபைபர் டயட் இருக்கிறது வந்து நம்ம ஹார்ட்டுக்கு வந்து ஹெச்டிஎல் இன்க்ரீஸ் பண்ணி பேட் கொலஸ்ட்ராலை குறைக்க உதவுது. ஸோ சார்டேன், மத்தி மீன், ஐல மீன், இந்த சால்மன் ஃபிஷ், இந்த மாதிரி கொழுப்பு நிறைந்த மீன் உணவுகள், இந்த மூணுலேயும் நம்ம சாப்பிடும்போது நம்ம ரத்தத்தில் ஹெச்டிஎல் லெவலோட இங்கே லெவல் இன்க்ரீஸ் ஆகுது, பேட் கொலஸ்ட்ரால் குறையுது. ஒரு புக்கில் வந்து மீன் சாப்பிட்டுட்டு கொலஸ்ட்ரால் லெவல் அலாஸ்கா, இந்த அண்டார்டிக் சைடில், க்ரீஸில், ட நார்வேல, இந்த மாதிரி கண்ட்ரீஸில் ஒரு ஸ்டடி பண்ணும்போது மீன் சாப்பிட்டு நம்ம கொலஸ்ட்ரால் லெவல் தௌசண்ட் இருந்தால் கூட நமக்கு மாரடைப்பு வர வராது. ஆனால் சேச்சுரேட்டட் ஃபேட் உள்ள ரெட் மீட் சாப்பிட்டு மட்டன் சாப்பிட்டு cut off value two sixty எயிட்டுக்கு மேலே போயிடுச்சுன்னா நமக்கு மாரடைப்பு வரும். மீன் மிக சிறந்த உணவு. அனைத்து நாட்கள்லையும் ஜப்பான்காரன் வந்து பச்சையாகவே மீன் சுசின்ட்டு அந்த சால்மன் ஃபிஷ்ஷு, இந்த ஃபிஷ்லேருந்து பச்சையாகவே மீன் சாப்பிட்றான், மூலிகைகள்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கான். Cigarette, in spite of taking a lot of cigarettes they are living almost hundred years. அவங்களோட சீக்ரெட்டில் வந்து மீன் is the secret ingredient. It provides a lot of H D L.
அது மாதிரி வீலுங்கிற பீஃபில் எல் கார்னிட்டின் இருக்குது. நல்லது செ நல்லது செய்கிற கொழுப்பு ஹெச்டிஎல் இருக்குது. ஆட்டு ஷீப்போட லிவர் சாப்பிட்றதுனால, கல்லீரல் சாப்பிட்றதுனாலையும் நமக்கு நல்ல கொழுப்பு கிடச்சிரும். ஒரு பெட்ரோலுங்கிறது பெட்ரோல், டீசல், கெரசின், ஏரோப்ளைனில் high A T F, aeroplane turbine fuel, இது எல்லாமே குருடுங்கிற ஒரே ஒரு கொழுப்பு மாதிரி ஒரு அம இதுலேருந்து தான் வருது. அதே மாதிரி எல்டிஎல், ஹெச்டிஎல், விஎல்டிஎல், டிஜிஎல் எல்லாமே ஓரளவு நம்ம ஃபேட் இன்டேக்கு, கடலெண்ணெய், ஆலிவ் எண்ணெய், கல்லீரல், இந்த மாதிரி லிவர்லேருந்து நமக்கு ஹெச்டிஎல் லெவல் நம்ம பிளட்டில் வந்து இன்க்ரீஸ் ஆகுது. இது வந்து சால்மன் ஃபிஷ். சால்மன் ஃபிஷ்ஷில் வந்து lot of omega three amino acids இருக்குது. இது மட்டும் இல்லை, சியா சீட்ஸு, எள்ளு, பாதாம் பருப்பு, இந்த சால்மன் ஃபிஷ்ஷு, அயில மீன், மத்தி மீன் எல்லாத்துலேயும் ஒமேகா த்ரீ அமினோ ஆசிட்ஸ் இருக்குது. இந்த ஒமேகா த்ரீ வந்து நமக்கு Heart attack வராமல் தடுக்குது. ஒமேகா த்ரீக்கும் ஒமேகா சிக்ஸுக்கும் உள்ள ரேஷியோவை நம்ம பிளட்டில் வந்து சீராக மெயின்டைன் பண்ணும். ஸோ தினமும் மீனில் கேரளாவில் இருக்க மாதிரி புளிச்ச மீன் சொல்லுவாங்க. குக்கு இட்லி குக்கர் அடியில் தண்ணியை ஊற்றிட்டு அந்த தண்ணி மேலே இட்லி வாழை இலையை சுருட்டி மசாலா தடவின மீனை வேக வச்சு சாப்பிட்றது, இந்த புளிச்ச மீன் சாப்பிட்றப்ப ஆயில் இல்லாமல் நமக்கு மாரடைப்பு வர்றதை தடுக்கலாம். மேலும் மீனில் வந்து ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட்ஸ் நிறையா இருக்கிறது மாரடைப்பு வர்றதை தடுக்குது. மின்ட்டு, புதினா இலை சாப்பிட்றது வந்து கொழுப்போட லெவலை குறைக்குது. அது மாதிரி கறி லீவ்ஸ், கருவேப்பிலை சாப்பிடும்போது கொழுப்போட லெவல் நமக்கு குறைஞ்சிரும். கருவேப்பிலை சாப்பிடும்போது பித்தப்பையிலேருந்து என்ட்ரோஹெப்படிக் சர்க்குலேஷன் மூலம் பைல் வந்து சுற்றிக்கிட்டே இருக்குது. இது வந்து நம்ம உடம்புல கல்லீரல் வயிற்றுக்கு பக்கத்தில், கல்லீரல் பக்கத்தில் பித்தப்பை இருக்குது. பித்தப்பையிலேருந்து கொலஸ்ட்ரால் வந்து பத்தொம்பது முறை குடலுக்கு வந்துட்டு திருப்பி கல்லீரல் போய்ட்டு சுற்றிட்டே இருக்கும். கருவேப்பிலை சாப்பிடும்போது நம்ம டாய்லெட் வந்து அதிகமாக எல்லோயிஷாக போகும். கருவேப்பிலையோட நேச்சுரல் இன்க்ரீஸ்டு அது கறிக்கு போகிற வேப்பிலை நம்ம கறியில் இருக்க கொலஸ்ட்ராலை வந்து அப்சர்வ் பண்ணி நம்ம எக்ஸ்க்ரீஷன் மூலம் வெளியே தள்ளக்கூடிய மிகப்பெரிய ஒரு கொலஸ்ட்ரால் குறைக்கிற மருந்து கருவேப்பிலை. இஞ்சி இஞ்சி வந்து ஒரு நெஞ்சு வலிக்கும் போது இஞ்சி வச்சு கடிச்சிட்டு இருக்கும்போதோ கருவேப்பிலையை உடனே திங்கும் போதோ நெஞ்சு வலியோட தீவிரம் குறைஞ்சிரும். இஞ்சி வந்து கெட்ட கொழுப்பை குறைச்சி நல்ல கொழுப்பை ஏற்றுற தன்மை இருக்குது. இஞ்சி வந்து ஜென்ரலாக வெயிட் லாஸ்க்கும் மாரடைப்பு தடுக்கிறதுக்கும் ஒரு முக்கிய பங்காக்குது. ஹார்ட்டோட ஹெல்த்துக்கு இஞ்சி ரொம்ப ரொம்ப முக்கியம். அது மாதிரி எலுமிச்சம்பழம் எலுமிச்சம்பழம் வந்து விட்டமின் சி இருக்குது. இது ஆன்டி ஆக்சிடெண்ட்டாக பயன்படுது. இது வந்து ஃபேட்டோட லெவலில் பாடியோட வெயிட்டு வந்து குறைக்கிறதுக்கு முக்கியமான காரணி.
ஸோ ரெகுலரான வாக்கிங் மூலம் நம்ம வந்து நடைப்பயிற்சி செய்கிறதுனால என்டூரன்ஸ் செய்வது. ஒருத்தன் படுத்தே தூங்கிட்டு இருக்கவனுக்கு Heart attack வந்து வந்ததுன்னா அடித்து மார்ட்டாலிட்டி உயிரிழப்பு ஏற்படுறதுக்கு ஆபத்து தொண்ணூறு பர்சன்ட் இருக்குது. ரெகுலராக எக்ஸசைஸ் வந்துடுறவனுக்கு மாரடைப்பு வந்தாலும் டாக்டர்கிட்ட போயிட்டு அந்த endurance maximum oxygen carrying capacity அதிகமாக இருக்கிறதுனால டாக்டர்கிட்ட போயிட்டு பொழைச்சிக்கிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. Regular walking, jogging, cycling, swimming இது மாதிரி ரெகுலர் எக்ஸசைஸ் வந்து வந்து ஒன் ஃபிஃப்டி மினிட்ஸ் வாரத்தில் ஒரு மணி நேரம் ஒரு மணி நேரம் ரெண்டு முறை, அரை மணி நேரம் ஒரு முறை, வாரத்தில் மூணு நாள் நடந்தாலே ஹெச்டிஎல் கொலஸ்ட்ரால் இன்க்ரீஸ் ஆகணும். Lot of omega fatty omega three உள்ள மீன், ரெகுலர் சைக்கிளிங், ரெகுலர் வாக்கிங், வாரத்துக்கு நூற்றம்பது நிமிஷம் நம்ம நடக்கிறது, regular intake of physical activity வந்து ஹெச்டிஎல் கொலஸ்ட்ராலை நேச்சுரலாக இன்க்ரீஸ் பண்ணும். நிக்கோட்டினிக் ஆசிடு, ஜெம்ஃபைப்ரோசில், அது மாதிரி மாத்திரைகள் மூலம் அட்ராஸ்டட்டின், சிம்வாஸ்டட்டின் இந்த மாத்திரைகளும் ஹச் எல்டிஎல்லை கொ குறைச்சிட்டு ஹெச்டிஎல் லெவலை இன்க்ரீஸ் பண்ணுறது. மாத்திரைகள் மூலம் இன்க்ரீஸ் பண்ணுறோட நேச்சுரலாக நம்ம ஹெச்டிஎல் இன்க்ரீஸ் பண்ணோம்னா நமக்கு மாரடைப்புலேருந்து தவிர்த்தரலாம். ஸோ இந்த மாதிரி டோல் நட்டு, French fry, Kurkure, red மீட்டு, இந்த மாதிரி பேட் ஐட்டம், ஸ்மோக்கிங், ஹான்ஸு, பான் பராக்கு, இந்த மாதிரி பேட் ஐட்டம்ஸ் ஃபுல்லாக நம்ம அவாய்ட் பண்ணிட்டு we should adapt a healthy Mediterranean food. அதில் வந்து a lot of vegetables, a lot of fruits, especially avocado. Avocado is the only fruit only fa containing fat, omega three amino acids உள்ள, ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட்ஸ் உள்ள ஒரே பழம், ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட்ஸ் உள்ள ஒரே பழம் அவகாடோ. அவகாடோ, இந்த சார்டைன் ஃபிஷ்ஷு, மத்தி மீன், ஐல மீன், சால்மன் ஃபிஷ்ஷு, சியா சீட்ஸ், இது சியா சீட்ஸு, நிறைய நட்ஸு, பாதாம், பிஸ்தா, பிஸ்தகோசி, வால்நட்ஸு, இது மாதிரி ஃபிஷ்ஷு ரெகுலராக, எக் ஒயிட்டு, நிறைய க்ரீன்ஸு, நிறைய வெஜிடபிள்ஸ் சாப்பிட்றது மூலம் இந்த மாதிரி Mediterranean diet, vegetables, fruits, nuts, fish, regular walking, இது பேர் தான் மெடிட்ரேனியன் டயட்டு. இதை ஃபாலோ பண்ணுவது மூலம் நம்ம மாரடைப்புலேருந்து நம்ம தவிர்க்கலாம்.